ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு சதுர் யோகங்களின் நோக்கம். பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு நான்கு வகையான யோக மார்க்கங்களை உபதேசிக்கிறார். அதுவே சதுர் யோகங்கள் எனப்படுவன. அவைகள் கர்மயோகம், பக்தி யோகம், ராஜயோகம் மற்றும் ஞான யோகம் என்பன. பந்தபாசத்தால் கட்டுண்டு குருட்சேத்திர யுத்தத்தில் போர் புரிய மறுத்த அர்ஜுனனுக்கு முதலில் ஆத்ம யோகத்தை உப உபதேசிக்கிறார் பகவான் கிருஷ்ணர். தெளிந்த சித்தமற்ற அர்ஜுனனால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே மற்ற யோகங்களை அவனுக்கு உபதேசிக்கிறார். உள்ளத்தில் ஆத்மா உள்ளலற, அதாவது எண்ணங்களற்று ஏகமாய் என்றும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து நான் எனும் அகந்தை கிளம்பி உலகத்தை தோற்றுவிக்கிறது. கர்மயோகத்தில் நான் என்னும் அகந்த எண்ணம் கிளம்பி கர்மத்தின் வழியே கடவுளை அடைய முயற்சிக்கிறது. பக்தி யோகத்தில் நான் பகவானை வேண்டி பக்தி செய்து பகவானை அடைய முயல்கிறது. ராஜயோகத்தில் நான் மூச்சடக்கி மனோநாசம் செய்ய முயற்சிக்கிறது. ஞான யோகத்தில் நான் ஞானத்தை தேடி அலைகிறது, தன்னையே தேடி அலைகிறது. பகவான் சதுர் யோகங்களை ஏகமாய் செய்யும் ஆத்ம வித்தையை ஆத்ம விசாரம் என்ற பெயரில் அருள்கிறார். இந்த நால்வகை யோகங்களை செய்ய கிளம்பும் அகந்தை நான் யாது என்று விசாரித்து அது உதிக்கும் இடமான உள்ளத்தில் எண்ணங்களற்று ஒடுங்கினால் யோகத்துக்கே அவசியமில்லை என்று உபதேசிக்கிறார். பகவானின் ஏக யோகமான ஆத்ம விசாரம் ஒரு மகா யோகம் என்றால் மிகையில்லை. உதித்த விடத்தில் ஒடுங்கியிருத்தல் அது கன்மம் பக்தியும் உந்தி பெற, அது யோக ஞானமும் உந்தி பெற. பகவானின் உபதேச உந்தியார் பாடல் இது. தியானம் மிகச்சிறந்த நிஷ்காமிய கர்மம். தியானத்தின் போது உள்ளத்திலிருந்து நான் எனும் அகந்த எண்ணம் எழும்போது அது யாருக்கு என்று வினாவ வேண்டும். எனக்கு என்று வரும். பிறகு நான் யார் என்று விசாரிக்க வேண்டும். அகந்த எண்ணத்திற்கு தனி இருப்பு இல்லாததால் அது உள்ளத்தில் ஓடி ஒடுங்கும். இவ்வாறு அப்பியாசிப்பதே எண்ணங்கள் எழாமல் அதன் மூலத்தில் அகந்தையை நசி நசிப்பிக்கும் உபாயமாகும். இதையே கர்மயோகமும் பக்தி யோகமும் முடிவான உண்மையாக வலியுறுத்துகின்றன. மேலும் ராஜயோகம் ஞான யோகம் வலியுறுத்தும் உயர்ந்த உண்மையும் இதுவே ஆகும். மலையில் ஒரு குரு சில சீடர்களுடன் தியானம் பயின்று வந்தார். தியானம் வருடக்கணக்கில் நீடித்தது. சீடர்களுக்கு தியானத்தில் சற்று தொய்வு ஏற்பட்டது. அதில் ஒரு சீடன் தைரியமாக குருவிடம் சென்று, குருவே, மலை உச்சிக்கு நாம் எப்போது செல்வது என்று கேட்டான். குரு சொன்னார், நான் இப்போது இருப்பதே மலை உச்சித்தான். இருக்கும் இடத்தை விட்டு ஒரு அடி எடுத்து வைத்தாலும் கீழே விழுந்து விடுவீர்கள் என்றார். இதை கேட்ட சீடன் ஞான விழிப்படைந்தான் என்று கூறுகிறது ஒரு ஜென் உரையாடல். குரு சொன்னதன் அர்த்தம் என்னவென்றால், நாம் இப்போது இருக்கும் இயல்பு நிலையே ஞான நிலைதான். நாம் எதை செய்தாலும் நம் இயல்பு நிலையிலிருந்து விலகி விடுவோம் என்பதை குரு உணர்த்தினார். அதை புரிந்து கொண்டு விழிப்படைந்தான் சீடன். பகவான் ரமணர் எப்போதும் யதார்த்தமாக இயல்பாக இருக்கவே வலியுறுத்துவார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.